சங்கீதம் 23 ஈஸியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட என்ன பண்ணுவாங்க, இந்த வசனத்தை மனப்பாடமாக இந்த சாப்டர் சொல்லிடுவாங்க. அதனால ஈஸியாக முடிச்சிடலாம் டக்குன்னு. சங்கீதம் 23 எடுத்து வாசிச்சிருவோமா எல்லாருமே சேர்ந்து? மொத்தமே 6 6 தான். சங்கீதம் 23. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. இது எல்லாருக்குமே தெரியுது. யார் இந்த சங்கீதம் பாடியிருக்கா? தாவீது. ஏன்னா அவர் வந்து என்ன ஒரு மேய்ப்பனா இருந்து ஒரு ஆட்டு மந்தையை மேய்க்கிறவர் கடைசி எப்படி ஆனார்? ஒரு அரசாளுகிற ராஜாவா மாறினார். ஸோ அதில் தான் அதனால பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேய்ப்பன் எப்படி இருப்பாருன்றது தெரியும். ஏன்னா தாவீது ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து அந்த ஆடுகளை என்ன பண்ணியிருக்காரு, வழி நடத்திட்டு வந்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதனால தான் அவருக்கு வந்து கடவுளை வந்து அந்த மேய்ப்பருக்கு ஈக்குவலாக சொல்றாரு. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடை ஏன், தாழ்ச்சி அடையேன். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தமிழ் கிராமரில் வந்து ஏகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடையேன் ஏன் ஏன்னா இப்போ எப்படி சொல்கிறது, இப்போது நான் வந்து ஏதாவது ஒரு சாரீ மனசில் நினச்சிருக்கேன், சாரீ இல்லைன்னா ஒரு நகை இந்த மாதிரி தான் வாங்கணும், இந்த மாதிரி தான் கலரில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மைண்டில் நான் ஒன்று திட்டம் பண்ணி வச்சுருக்கேன். பட் எல்லா கடையும் ஏறி இறங்கினாலும் எனக்கு அந்த சாரீ என்ன பண்ண முடியல, என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நான் என்ன நினச்சிருக்கேனோ அதை பார்க்கவே முடியல. கரெக்டாக என்ன பண்ணுறேன், நான் என்ன மைண்டில் நினச்சிருக்கனோ அந்த சாரியை நான் பார்த்துடுறேன். பார்த்துட்டா நான் சொல்கிறேன், இது இதே தான், இதே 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 தான் எனக்கு வேணும், வேறு எதுவும் வேணாம்னு சொல்லி நான் காம்ப்ரமைஸ் நான் என்ன பண்ண மாட்டேன், ஆக மாட்டேன். இது வேணாம் அது இல்லை இல்லை எனக்கு இதே தான் வேணும், பெட்ரமா ஸ்லைட்டே தான் என்ன பண்ணணும் எனக்கு வேணும். ஸோ கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிற நான் தாழ்ச்சி அடையேன். என்ன ஒரு கான்ஃபிடென்ட்டாக அவர் சொல்கிறாரு. ஏன்னா அவர் தாழ்ச்சி அடைஞ்சிருந்தாரா இல்லையா? தாவீது சிறுமைப்பட்டிருந்தார்ல, எப்படிப்பட்ட ஒரு சிறுமை. இப்போ பார்த்தீங்கன்னா சாமுவேல் தீர்க்கதரிசின்றவர் வந்து ராஜாக்களெல்லாம் அபிஷேகம் பண்ணுகிற ஒரு தீர்க்கதரிசி, இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறவர். அவர் வந்து வீட்டுக்கு வர்றாரு. அவர் ரொம்ப பெரிய ஆள். அவர் வந்து வீட்டுக்கு வராருப்பா. ஈசாய், அதாவது டேவிட்டோட அப்பா கிட்ட இது டேவிட் தானே? ஆமாம், டேவிட் அப்பா கிட்ட சொல்கிறார், நான் இன்னைக்கு உன் வீட்டுக்கு வரப்போறேன்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த தகப்பன் பிள்ளைங்களை எல்லாரையுமே வீட்டில் இருக்க வச்சிருக்கணும். ஆனால் சாமுவேல் வரும்போது எல்லாருமே இருந்தாங்க, யார் இல்லை? தாவீது இல்லை. போ, நீ என்ன பண்ண, ஆடு போய் மேய்க்கிறதா, நீ உன் வேலையை பாரு. ஸோ யாரை பார்க்க தான் ஆக்சுவலி சாமுவேல் வராரு? தாவீதை பார்க்கறதுக்கு, அவரை வந்து ராஜாவை அபிஷேகம் பண்ணுறது தான் வராரு. ஆனால் அவரை வீட்டில் இல்லை. ஸோ எப்படிப்பட்ட ஒரு இப்போ நம்ம வீட்டில் யாராவது மு.க. ஸ்டாலின் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணுவோம்? அக்கம் பக்கத்தில் கூப்பிட்றோமோ இல்லை, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை கண்டிப்பாக என்ன பண்ணணும் வீட்டில், ஏய் நீ லீவு போடு, எவ்வளோ சம்பளம் வந்தாலும் சரி, இன்னைக்கு யார் வரா, ஸ்டாலின் நம்ம வீட்டுக்கு வராரு, நீ என்ன பண்ணு வீட்டில் இருன்னு சொல்லுவோமா? சொல்லல. அந்த மாதிரி அதை விட வந்து கனம் பொருந்தி ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசி வரும்போது அவர் கடைசி பிள்ளையே என்ன இல்லை அங்கே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறுமைப்பட்ட ஒரு தாழ்ச்சி அடைகிற நிலைமையில இருந்தாலுமே கர்த்தர் என்ன பண்ணலை, தாழ்ச்சி அடைய விடலை. ஸோ அந்த வைராக்கியம், ஏன்னா ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த ராஜாவா ஆனதுக்கப்புறம் இது பாடுறாரு நான் நினைக்கிறேன். ஒருவேளை மேய்ப்பராக இருக்கும்போது பாடுறாரான்னு எனக்கு தெரியல, எந்த சூழ்நிலையில இது பாடுறாருன்னு தெரியல. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொல்றாரு. அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட். நம்ம கூட அப்படிதான், எப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ வந்து ஒரு வேளை வந்து நமக்கு வந்து அப்படி இருக்கலாம், ஆனால் பின்னாடி நம்ம எப்படி இருக்க போறோம், நம்மளை தாழ்ச்சி அடைய கண்டிப்பாக கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, விடவே மாட்டார். ஹல்லேலூயா. கான்ஃபிடென்ட்டாக சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் 81 போட்டிருக்கு, இஸ்ரவேலின் மேய்ப்பரே யோசேப்பை ஆட்டு மந்தையை போல நடத்துகிறவரே. ஸோ இஸ்ரவேலின் மேய்ப்பர், ஆட்டு மந்தை. இப்போ நம்ம ஆனால் வந்து ஸ்கூல்லலாம் வந்து நாங்கள் படிக்கும்போது ஆட்டு மந்தை மாதிரி அப்படியே போகிறப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆட்டு மந்தை கிடையாது. இப்போ நம்ம ஊர்லலாம் ஆட்டு மந்தைனா ஒரு பிஸ்னஸ், ஒரு ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னா ஒரு பிஸ்னஸ். இன்றைக்கி ஆடு செத்து போச்சுன்னா நாளைக்கு அது மட்டன் பிரியாணி, அந்த மாதிரி தான். ஆனால் அங்கெல்லாம் அப்படி கிடையாது. இஸ்ரவேல்லாம் வந்து எப்படின்னா அந்த ஆடு வந்து ஒரு பிள்ளையை போல அவங்க தட்டிலேயே சாப்பிடுமா. பைபிளில் போட்டிருக்க, அவன் வாயின் அப்பத்தை பிடிச்சி இழுத்து சாப்பிடுன்னு போட்டிருக்கான். அந்த மாதிரி ஆடு இருக்கும். அவங்க தட்டிலேயே சாப்பிடும், அவங்க கூட மடியில் படுத்து தூங்கும். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மெம்பராக ஆடு இருக்கும். ஸோ ஒரு ஆண்டவர் கூட என்ன சொல்றாரு, ஒரு 100 ஆடு போயிட்டு இருக்குதுன்னா ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சுன்னா சரி ஒரு ஆடு தானே போகட்டும் அப்படி இல்லை. அந்த ஆட்டெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை வந்து என்ன பண்ணுவார், தேடி வருகிற தேவன். அந்த அளவுக்கு ஒரு பாசத்தோட அவங்க வளர்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். அதனால தான் சொல்றாரு, இஸ்ரவேலின் மேய்ப்பரே யோசேப்பை ஆட்டு மந்தையை போல நடத்துகிறவரே. ஸோ அந்த அளவுக்கு நம்ம மேய்ப்பராகிய கர்த்தர் நடத்துகிறார். இதில் அடுத்தது என்ன போட்டிருக்குதுன்னா சங்கீதம் 23ல கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அடுத்தது என்ன போட்டிருக்கு, அந்த ரெண்டு ஃபுல்லாக நான் சொல்ல மாட்டேன், ரெண்டே ரெண்டு வசனம் தான் சொல்லி முடிச்சிடும். அடுத்தது என்ன வசனம், அதில் என்னது இருக்கு, அவர், நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, அவ்வளோதான். அவர் என்னை புல்லுள்ள இடங்கள்ல மேய்த்து. புல்லுள்ள இடங்கள்லன்னா மேய்க்கிறதுனா ஒரு செழிப்பான இடம், கரெக்டா? ஒரு காடு, ஒரு வனாந்திரமோ, ஒரு இருட்டான இடமோ அப்படி இல்லை. புல்லு எங்கேயுமே பச்சை பசேன்னு புல் இருந்ததுன்னா ஒரு செழிப்பு, அந்த செழிப்பான இடம். ஒரு மேய்ப்பன் என்ன பண்ணுவான், தன் ஆடுகளை வந்து இன்னைக்கு மேய்ச்சிட்டு வரான், மந்தையில கட்டுறான், நாளைக்கு எங்க கூட்டிட்டு போகணும்னு ஒரு பிளான் கண்டிப்பா இருக்கும். இல்ல இல்ல ஆட்டு மந்தையை கூட்டிக்கிட்டே போயிட்டு இங்க போனா புல்லு இருக்குமா, இங்க இல்லையா, அப்ப அந்த மலை ஏறி போவோம் அப்படிலாம் போக மாட்டான். நாளைக்கு எங்க நம்ம கூட்டிட்டு போனோம் அந்த இடத்துல இந்த ஆட்டுக்கு வந்து புல்லு கிடைக்கணும், அந்த இடத்துல இதுக்கு தண்ணி கிடைக்கணும் முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு மேய்ப்பன் போய் பார்த்துட்டு வந்துருவார். பார்த்துட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவார், அந்த ஆட்டு மந்தைய கூட்டிட்டு போவார். அதே மாதிரி தான் நம்ம கர்த்தர் வந்து நம்மளை மேய்ப்பரா இருக்கும்போது நம்மளை எப்படி நடத்துறாருன்னா புல்லுள்ள இடங்கள்ல நடத்துறாரு. எந்த எந்த இடத்துலலாம் செழிப்பா இருக்குமோ, ஒரு வறட்சியான இடம் கிடையாது. நம்ம நினைக்கிறோம் ஆண்டவரே நீங்க என்ன நடத்துறீங்க, ஆனா அது செழிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி, ஆனா கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு செழிப்பா ஆண்டவர் நம்மளை நடத்துவார். ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம அவருடைய ஆட்டு மந்தையில இருக்கிற ஆடுகள், கர்த்தர் நம்மளுடைய மேய்ப்பரா இருக்கார், புல்லுள்ள இடங்கள்ல நடத்துறாரு. எப்படி நடத்துறாருன்னா சங்கீதம் 78:53 சொல்லுது, அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்துகிறார். நம்ம கரெக்டா ஆண்டவர் வழி நடத்துறாரு, கரெக்டான அந்த டெஸ்டினி போயிடுவோம்னு தெரியும். ஆனா நமக்குள்ள ஒரு என்னதான் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். பயம் இருக்குமா இருக்காதா? நாங்க லாஸ்ட் மந்த் வந்து வெக்கேஷன் போயிருந்தோம் ஒரு கண்ட்ரிக்கு. அங்கே போனால் அவங்க வந்து ஒரு 4 இது பிளான் ஃபுல்லுமே என்னன்னா அந்த பேராகிளைடிங்கு, அப்புறம் வந்து அந்த ஒரு மாஸ்க் கொடுத்துட்டு தண்ணிக்குள்ளே ஒரு 30 ஃபீட் 40 ஃபீட்டுக்குள்ளே அடியில் கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு 4 இது பேக்கேஜ் மொத்தமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ காசு இவ்வளோ டாலருன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, சரிப்பா நாலுமே மொத்தமாக எடுக்கலாம். ஐயோ நான் வரவே மாட்டேன், சொந்த காசை கொடுத்து நான் சூனியமே வச்சுக்க மாட்டேன், என்ன விட்டுருங்க அப்படி சொன்னேன். நான் சொன்னேன் இல்லை சின்ன பசங்களே வருதுங்க, இதுக்கப்புறம் இந்த கண்ட்ரிக்கு நம்ம எப்போ வருவோம், போகலாம் தைரியமாக போகலாம், அவங்க பாருங்க எவ்வளோ ப்ரிகாஷனாக நல்லா பெல்ட்லாம் கொடுத்து சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம். ஆனால் நான் சொன்னேனே தவிர எனக்குமே பயமாக தான் இருந்தது. பெல்ட்லாம் போட்டு அந்த மேலே போயிட்டு அவ்வளோதான், நம்ம மேலே இருக்கோம், கீழே வந்து கடல், ஸ்விம்மிங்கு தெரியாது, குதிச்சா எந்த சொரா வாயில திமிங்கல வாயில மாட்டுவோமோ. அது அந்த ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கு. அதனால போட்ல தான் கீழே தண்ணியில போட்ல போறாங்க, மேல இருந்து நம்ம வந்து போறோம். பெல்ட் போட்டிருக்காங்க. ஆனா அதை சுத்தி வர்றதுக்குள்ளார உயிரே போயிடுச்சு. உயிரே போயிடுச்சுன்னா ஹார்ட்டு என்ன ஆயிடுச்சு, ஹார்ட் பீட்டு பட பட படன்னு அடிக்குது, கை கால்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. எந்த நேரத்துல கீழே விழுவோமோ, இப்ப ரோலர் கோஸ்டர்லாம் போவோம்ல, அந்த மாதிரி ஒரு பயம். ஆனா கண்டிப்பா நம்ம அங்க போய் சேர்ந்துருவோம், நம்மளை கூட்டிட்டு போய் விட்டுருவாங்கன்னு தெரியும். ஆனா அந்த போற வரைக்கும் இருக்கிற ஒரு பயம், நடுக்கம், அந்த மாதிரி ஒரு பயத்தோட கலக்கத்தோட ஆண்டவர் நம்மளை என்ன பண்ண மாட்டாரா, கூட்டிட்டு போகவே மாட்டார். அடுத்த வேலைக்கு என்ன, நான் ரெண்ட் எப்படி பே பண்ணுறது, ஸ்கூல் ஃபீஸ் எப்படி பே பண்ணுறது, இந்த இஎம்ஐ எப்படி பண்ணுறது, இவங்க கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி வெட்கப்பட வைக்கவே என்ன பண்ண மாட்டார் ஆண்டவர், விடவே மாட்டார். ஒரு பயத்தோட நடுக்கத்தோட இல்லாம சங்கீதம் 78:53 நீங்க வீட்டுல கூட படிங்க. அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்துகிறார். பத்திரமாய் வழி நடத்துகிற தேவன் நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு. அவர் நம்மளை வந்து என்ன பண்றாரு, நல்ல மேய்ப்பனா நடத்துறாரு. ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நான் தாழ்ச்சி அடையவே மாட்டேன், எந்த நேரத்துலையும் வாய்ப்பே இல்லை. அடுத்தது புல்லுள்ள இடங்கள்ல செழிப்பான இடத்துல நம்மளை வழி நடத்துறாரு. அது எப்படின்னா பயப்படாதபடிக்கு பத்திரமா வழி நடத்துறாரு. மூணாவது பாத்தீங்கன்னா அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். அமர்ந்த தண்ணீரண்டைனா இப்ப இந்த ஆடெல்லாம் என்ன பண்ணும்னா, தண்ணி வேணும்னா எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா, ஃபால்ஸ் அங்கேருந்து நல்லா ஹை ஸ்பீடில் விழும், அங்கே போய் தண்ணி கொண்டு போய் குடிக்குமா? அது ஆடு வந்து ரொம்ப பயந்த ஆடு, சாதுவானது. சாந்த குலம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். அந்த மாதிரி ஆடு தான் என்ன பண்ணுது, நம்ம கண்ட்ரியில நிறைய இருக்குது. நம்ம கண்ட்ரி நேஷனல் அனிமல் என்னது? டைகர். டைகர் மொத்தமே எவ்வளோ இருக்குதுன்னா இந்தியாவில் 3000 தான் இருக்குதாம். ஆக்ரோஷமா அப்படி இருந்து அடிச்சு பிடிச்சி சாப்பிட்றவங்க கவுண்டிங்ல என்னதுதான் கம்மி தான். ஆனா ஆடு பாருங்க எவ்வளவு சாது, எவ்வளவு சாந்தமானது. அதுதான் பூமி என்ன பண்ணுது, நிரப்புது. பைபிள் வசனம் அதுக்கே சூட் ஆகுது பாருங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அமர்ந்த தண்ணீர் ரெண்டே அந்த பீஸ்ஃபுல்லான லைஃப்ல அந்த ஆடை என்ன பண்றாரு ஆண்டவர், வழி நடத்துறார். இந்த ஸ்டில் வாட்டர், அந்த நீரோடைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே அமர்ந்த தண்ணீர் ரெண்டே தெளிவா இருக்கும். அது அமைதியா எந்த சலசலப்பும் இல்லாம எந்த சவுண்டும் இல்லாம. அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்டலாம் போனா நம்ம கிட்டதான் இருப்பாங்க, நம்ம பேசுறதை என்ன பண்ணாது கேட்காது. குற்றாலம் போய் பார்த்துருப்பீங்களா, அவ்வளோ சவுண்ட். அங்க போய் என்ன பண்ண முடியாது, நம்ம ஆட்டை தண்ணி காட்ட முடியாது. ஸோ அமர்ந்த தண்ணீர் ரெண்டைனா நம்ம வந்து அந்த இதுலலாம் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனாலும் ஒரு மேய்ப்பன் அதெல்லாம் பார்த்து ஒரு அமைதியா, ஏன்னா நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் யெகோவா ஷாலோம், சமாதான கர்த்தர். நம்மளை எந்த இடத்துல போனாலும் சமாதானத்தோட தான் நடத்துவார். ஒரு வாக்குவாதமா வர்ற மாதிரி நம்மளை என்ன பண்ண மாட்டாரு, நடத்தவே மாட்டார். ஏன்னா அவ்வளோ நல்லவர். அமர்ந்த தண்ணீரண்டை நம்மை நடத்துவாரா? நடத்துவாரா? போட்டிருக்கு. அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய், ஹல்லேலூயா. இதுதான் கடைசி பாயிண்ட், அவ்வளவுதான். அமர்ந்த தண்ணீர் அண்டை நம்மை கொண்டு போய் விடுகிறார். நம்ம ஏதாவது ஒருத்தர்கிட்ட சொல்யூஷன் கேட்குறோம், இல்லை வழி கேட்குறோம்னா என்ன சொல்லுவாங்க, அப்படி போ லெஃப்ட் 2 செகண்ட் லெஃப்ட் போய் தேர்ட் ரைட்டு போ, அங்கே போனீங்கன்னா ஒரு ஏடிஎம் இருக்கும், அது பக்கத்துல தான் நீ கேட்குற அட்ரஸ், இல்லை ஒரு பெரிய மாடி இருக்கும், அங்கே தான் எல்ஐசி பில்டிங் பக்கத்துல, அப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அனுப்புவாங்க. ஆனால் கர்த்தர் நம்மளை என்ன பண்றாரா, கொண்டு போய் விடுறாரு. எந்த இடத்துலன்னு சொல்லி. ஏன்னா அவர் மேய்ப்பர், அப்படி என்ன பண்ண மாட்டார், சொல்ல மாட்டார். நம்மளை போய் ட்ராப் பண்ணுவார். கரெக்டா எந்த இடத்துல வா உட்காரு, நான் போய் என்ன பண்றேன், ட்ராப் பண்றேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு இது சொல்லும் போதே வந்து நாங்கள் வந்து காலேஜுக்கெலாம் சப்ளை பண்ணுவோம். போய் பேசிட்டு வர்றது மட்டும் தான் என்னோட டியூட்டி. அப்புறம் பேமெண்ட் வரலன்னா நான் ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் எடுத்த ஆர்டரை முடிச்சு கொடுக்குறது எங்கள் வீட்டுக்காரோட டியூட்டி. அவர் தான் ஃபுல்லுமே கம்பெனியில் கொடுத்து ரெடி பண்ணி காலேஜில் கொடுத்து டெமோ முடிச்சுட்டு வருவார். ஸோ நாங்கள் வந்து அமராவதின்னு சொல்லி எஸ்ஆர்எம் காலேஜ், இது வந்து அது ஆந்திராவில் இருக்குது. அங்கே போயிட்டு சப்ளை பண்ணணும்.
காலேஜ்லாம் எப்போவுமே வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா, ஏன்னா ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கணும்ல, ஒரு அங்கே தான் இருக்கும். ஸோ இவங்க போய் முடிச்சுட்டாங்க. ஈவினிங் வந்து டிக்கெட் வந்து 9 o'clock bus. ஆனால் ரூமில் எவ்வளோ நேரம் தான் இருக்குது, போர் அடிக்கிறது, 2 கிலோமீட்டர்ஸ் தான் அங்கேருந்து. சரி நம்ம பொறுமையாக சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து பஸ் ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 o'clock வந்து ரூம் வெக்கேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லேயே ஒரு பெட்ரோல் பங்க் வரணும். ஆனால் இவர் 3 கிலோமீட்டர்ஸ் நடக்கிறாரா, 4 கிலோமீட்டர்ஸ் நடக்கிறாரா, பெட்ரோல் பங்கே வரலையா. ஒரு நிமிஷம் பயம் வந்துடுச்சு. ஏன்னா அங்கெல்லாம் ரொம்ப இருட்டிட்டு கிராமம், சுற்றி யாரும் ஆள் இல்லை, ஆள் இருந்தாலும் பேசுகிற பாஷை புரியாது, அது வேற. அப்படி யோசிச்சுட்டே போயிட்டே இருந்தால் ஒரு வில்லேஜே வந்துருச்சான். வில்லேஜ் வந்தோடனே இந்த மாதிரிலாம் வில்லேஜ்லாம் இருக்காது, ஏன்னா இறங்கும் போது இவங்க எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. என்னடா அது இந்த வில்லேஜே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை மட்டும் இருந்துச்சு. அந்த டீ கடையில் 2 பேர் தான் இருந்தாங்க, வேற யாருமே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதே க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அப்போ சொல்லும் போது அந்த அவங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு பெட்ரோல் பங்கு அப்படிலாம் சொன்னோடனே அவன் சொன்னான், இது வந்து நீங்கள் இங்கே இது வந்து அது வி ஷேப்பில் இருக்கும், நீங்கள் அந்த ரோடை விட்டுட்டீங்க, நீங்கள் திருப்பி போகணுன்னா திருப்பி 4 கிலோமீட்டர்ஸ் நடந்து திருப்பி அந்த சைடு தான் போகணும், இங்கேயும் இங்கேயும் கனெக்டிவிட்டியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையா. அங்கே வந்து எதுவுமே இல்லை, பஸ்ஸை விடுங்க, சைக்கிளே இல்லை, எப்படி போகிறது, அவ்வளோதான், எனக்கு பஸ்ஸை விட்டுருவோம், ரூமு வெக்கேட் பண்ணியாச்சு, என்னடா பண்ணுறது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு பைக்கில் வந்தாராம். பைக்கில் வந்துட்டு ஒன்றுமே பேசலையாம். பெட்ரோல் பங்கா கூச்சண்டி அப்படின்னு ஏதோ சொன்னாராம். உடனே இவர் உட்காந்துட்டாராம். உட்காந்த உடனே கரெக்டாக கொண்டு போயிட்டு அந்த இடத்துல விட்டுட்டாராம். பெட்ரோல் பங்க் விட்ட உடனே, அதாவது ஆக்சுவலி வந்து ஒரு பிரிட்ஜு கீழே கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த பெட்ரோல் பங்க் விட்ட உடனே சரி நம்மளை கஷ்டப்பட்டு விட்டுருக்காரு, ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி விட்டுருக்காரே, இவருக்கு ஏதாவது நம்ம பண்ணணும், ஏதாவது தப்பா நினச்சிக்க போகிற, சரி காசாவது கொடுக்கலாம், பெட்ரோல் வச்சாலும் 1 லிட்டர் பெட்ரோல்னாலும் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு பேகை வச்சுட்டு காசை எடுத்துட்டு திரும்பி பார்க்குறாரு, ஆளே காணுமா. வண்டி ஸ்டார்ட் பண்ணதும் தெரியல. சுற்றி பார்த்தா ரோடு காலியாக இருக்கு. ஏன்னா இந்த எண்டும் அந்த எண்டும் தெரியுது, வேற எங்கேயுமே இல்லை. பிரிட்ஜுக்கு இந்த சைடு போகவே முடியாது, பெட்ரோல் பங்க் அவ்வளோதான். இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சான். ஏன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ண சவுண்டு கேட்கும், அப்படியே விட்ட உடனே ஆள் காணும். நான் சொன்னேன், ஐயோப்பா அது பரிசுத்த ஆவியானவரா, என்னப்பா சொல்றீங்க, நீங்க வரும்போது என்ன பேசிட்டு வந்தீங்க சொல்லுங்க, கண்டிப்பா அது ஆவியானவர் தான். என்னடி பேச சொல்ற, அவருக்கும் பாஷை தெரியாது எனக்கும் பாஷை தெரியாது, நான் சைலண்டா வந்துட்டு இருந்தேன், இந்த மாதிரி தெரிஞ்சதை நான் கண்டிப்பா பேசியிருப்பேன். ஸோ ஆவியானவர் பாருங்க அழகா கொண்டு வந்து என்ன பண்றாரு, ட்ராப் பண்ற. அது வந்து கண்டிப்பா வந்து பரிசுத்த ஆவியானவர் தான் நான் சொல்றேன். ஏன்னா அங்க நிறுத்தும் போது ஆள் யாருமே இல்லை. இது ஒரு பெரிய சாட்சி. நான் சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ பாஷை தெரியாத வீடு, ஊரு, அந்த இடத்துல எந்த வண்டியுமே இல்லை, வேற யார் வந்திருந்தாலும் ரூட்டு தான் சொல்லுவாங்க, ஆனா பஸ்ஸு போயிடும், பஸ்ஸு நிற்காது, கரெக்டாக அந்த டைமுக்கு தான் ஏறிவாங்க. ஆனால் கரெக்டாக என்ன பண்ணியிருக்காரு ஆவியானவர், அந்த இடத்துல போயிட்டு ட்ராப் பண்றாரு. அதான் வேதத்துல நம்மளை கொண்டு போய் விடுகிற தேவன், கரெக்டான இடத்துல நம்ம கூட்டிட்டு போற தேவன், அதான் கரம் பிடித்த நாயகர், நம்ம கைகளை பிடித்து கொண்டு போயிட்டு கரெக்டான இடத்துல விடுற தேவன். எவ்வளவு நல்ல தேவன்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ நம்மலாம் சொல்றதை பார்த்தா, நீங்களாம் சொல்றதை பார்த்தா நல்லா தான் இருக்குது. கரெக்டாக ஆண்டவர் என் மேய்ப்பராக இருக்கிறார், கரெக்டாக அமர்ந்த தண்ணீர் அண்டையில பசுமையான புல்வெளியில என்னை கொண்டு போய் விடுறாருன்னு. பட் இந்த சோதனைலாம் எனக்கு ஏன் வருது, எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு ஏன் வருது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அப்படி யாராவது நினைக்கிறீங்களா?
யாருமே நினைக்கலன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி நினைச்சா தாவீது வந்து நல்ல மேய்ப்பனா இல்லையா? நல்ல மேய்ப்பன். ஸோ அவர் வந்து மேய்ப்பனா அவர் ஆடுகளை வழி நடத்தி கொண்டிருக்கும் போது என்ன நடந்ததுதான்? ஒரு விஷயம் என்ன வந்துச்சான்? சிங்கம் வந்துச்சான். இன்னொரு விஷயம் என்ன வந்துச்சான்? கரடி வந்துச்சான். ஸோ சிங்கம் கரடி வரும், எல்லா ஆட்டையும் தூக்காது. ஏதாவது ஒரு ஆட்டை என்ன பண்ணும்? கண்டிப்பா தூக்கிட்டு போகும். சில பிரச்சனைகள் நமக்கு வரும். சில பிசாசு நம்ம டைம்ல நம்ம தப்பு பண்றோமோ இல்ல அதுவா நம்மளை வந்து எவனை கெர்ச்சித்து விழுங்கலாம் என்று வகை தேடி அலைகிற சிங்கம்னு சொல்லி போட்டு, ஒருவேளை அவனால நம்மளை வந்து இழுக்கப்படுறோமோ, எப்படியோ ஒரு ஆடு எப்படியாவது ஒரு சிங்கத்தின் வாயிலையாவது கரடியின் வாயிலையாவது மாட்டும். ஸோ அந்த சூழ்நிலை நமக்கு இருக்கலாம். ஆனாலும் அந்த சூழ்நிலை ஒரு தாவீதே என்ன பண்றா, ஒரு சின்ன பையன் நம்ம சொல்றோம், அவனே போய் அதை வாய்க்குள்ள போன அந்த சிங்கத்துக்கு வாய்க்குள்ள போன அந்த ஆட்டை இழுத்துட்டு வந்து காப்பாத்த முடியும்னா நம்ம மேய்ப்பராக இயேசு கிறிஸ்து நம்மளை எவ்வளவா என்ன பண்ணுவாரு? விட்டுடவே மாட்டார். என் புள்ள மேல கையை வச்சா எந்த சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்மளை என்ன பண்ணுவாரு? சிங்கத்தின் வாயிலிருந்து பிடித்து இழுத்து நம்மளை காப்பாற்றுகிற தேவன். 1 சாமுவேல் 17ல அதை மட்டும் படிக்கலாமா? 17ல 34வது வசனம். எனக்கு புது பைபிளா டக்குன்னு எடுக்க முடியாது. அதுல தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்தது, மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. அடுத்த வசனம் 35ல, நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அதாவது ஆட்டை வந்து சிங்கத்தின் வாயிலிருந்து தப்புவித்து அது அடுத்தது என்ன பண்ணுது? அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். ஹல்லேலூயா. சோ பிசாசு கிட்ட இருந்து நம்மளை வந்து ஆண்டவர் வந்து விடுவிக்கிறாரு. கடைசியா அது எங்க பாயுது? யார் காப்பாத்துனாங்களோ? ஏன்னா அதனாலதான் இதே தான் நம்ம பாவத்தெல்லாம் அவர் என்ன பண்றாரு? ஏத்துக்கொள்றாரு. பைபிள்ல போட்டிருக்கு, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செஞ்சா கண்டிப்பா என்னதான் ஆயுதான் ஆகணும்? மரணம் ஆயுதான் ஆகணும். ஸோ அந்த பாவத்தை, நம்ம பாவத்தெல்லாம் அவர் ஏத்துக்கிட்டதுனால சிலுவையில போய் மரணத்துல இருந்து நம்ம பண்ண வேண்டிய, நம்ம சாக வேண்டி, நம்ம நரகத்துக்கு போக வேண்டி இருந்ததை நமக்கு விடுதலையாக்கி அவர் என்ன பண்ணாரு? ஜெயத்தை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய நல்ல தேவன்ல. வசனத்துல பாத்தீங்கன்னா அந்த 23ல எல்லாமே என்ன போட்டிருக்குன்னா, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை, அவர்தான் நம்மளை நடத்துறாரு, அவர் என்னை கொண்டு போய் விடுகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா, அவர் என் ஆத்துமாவை தேற்றி, உமது கோலும் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், நீர் எனக்கு பந்து. எல்லாமே அவர் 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 அவர், எல்லாமே அவர் தான் என்ன பண்றாரு, செய்யறாரு. நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதே இல்லை. இப்போ ஒரு ஆடுக்கு அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மந்தையில கூட்டிட்டு போறாங்க. ஸோ இப்போ ஓனர் வந்து ஆட்டை பிடிச்சி திட்டுவாரா, மேய்ப்பரை பிடிச்சி திட்டுவாரா? மேய்ப்பரை தான் பிடிச்சி திட்டுவாரு. ஏன் ஆட்டுக்கு அடிபட்டுச்சு, நீ பார்த்து ஒழுங்கா கூட்டிட்டு போக மாட்டேன்னு கேட்பார்ல. அப்ப எல்லாமே இதுல அவர் தானே போட்டிருக்கு. நான் என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க? கடைசி முடிச்சிடலாம், அவ்வளவுதான். நம்ம என்ன செய்யணும்?
Very good, சூப்பரா சொல்லிட்டாங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க அந்த பிரதருக்கு. லேட்டா வந்தா சூப்பரா சொல்லிட்டாங்க பாருங்க. ஓ, சீக்கிரம் தான் வந்தீங்களா? சோ கரெக்டா சொல்லிட்டாரு. மேய்ப்பனுடைய வார்த்தைய கேட்கணும். எவ்வளவு அழகா நான் சொல்ல மாட்டாரு நினைச்சேன், சூப்பரா சொல்லிட்டாங்க. யோவான் 10வது அதிகாரத்துல 27, 28, 29 முடிச்சிடலாம், அவ்வளவுதான். ஜான் 10 போடுப்பா. ஆமா, 27, 28, 29. அதுல வந்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு, ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணணும்? ஒன்லி என்னன்னா அவர் சத்தத்தை கேட்டு ஃபாலோ பண்ணாலே போதும், இது எல்லாமே நமக்கு நடக்கும். நமக்கு நடுவுல கஷ்டம் வந்தா கூட அவர் அந்த சிங்கத்தின் வாயிலிருந்து நம்மளை என்ன பண்ணுவார்? காப்பாற்றுகிற மேய்ப்பர் நம்ம கூட இருக்கார். ஹல்லேலூயா. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அதாவது என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. சோ நம்மளாம் என்ன பண்றோம்? அவரை ஃபாலோ பண்றோம். அடுத்தது 28, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. சோ நமக்கு நரகம் கிடைக்காம நமக்கு என்ன பண்றாரு என் தேவன்? நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. ஹல்லேலூயா. எவ்வளவு ஆண்டவர் என்ன சொல்ற, என் கையிலிருந்து ஒன்ன யாருக்கிட்டையும் நான் கொடுக்கவே மாட்டேன். அடுத்தது 29, அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. சோ நம்ம யார் கையிலையும் தான் இருக்கிறோமா? பிதா கையிலையும் தான் இருக்கிறோமா? இப்ப தாவீது சொல்றல, என் தகப்பனுடைய ஆடுகளை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்போ ஒரு சிங்கம் கரடி. அதே தான் ஜீசஸ் கிரைஸ்ட். பிதாவோட ஆடுகள்லாம் நம்ம. சோ நம்ம யார்கிட்டயும் தான் இருக்கோம்? ஜீசஸ் கிரைஸ்டையும் இருக்கிறோம், பிதா கிட்டயும். சோ ஒருத்தர் இல்ல, நம்மளை வழி நடத்துறது ஆவியானவர். 3 பேருமே நம்ம கூட வராங்க. எவ்வளவு பெரிய வசனம் இல்ல? ஹல்லேலூயா. சோ அந்த சத்தம் எனக்கு கேட்கலப்பா, நான் என்ன பண்றது? அப்ப நான் என்ன பண்றது சொல்லுங்க? சத்தம் வந்து அதே மாதிரிதான் ஒரு குழந்தைக்கு கேட்கல, பாவம் சாமுவேல்னு உட்காந்து சர்ச்சில் தான் இருந்தாரு, ஆனா குழந்தை சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு, என்ன பண்ணல? கேட்கல. திருப்பியும் கூப்பிடுறாரு. அவன் ஒரு ஒரு வாட்டி என்ன பண்றாரு, சாமுவேலு அந்த யாருக்கிட்ட போறாரு, ஏலி கிட்ட போயிட்டு கூப்பிட்டீங்களா கூப்பிட்டீங்களான்னு கேட்கிறாரு. ஸோ கேட்க மூணாவது வாட்டி போகும்போது ஏலிக்கு புரிஞ்சிச்சு, ஓஹோ கர்த்தர் தான் கூப்பிடுறாரு. ஸோ நமக்கு சில சமயம் சத்தம் கேட்காது, நம்ம அப்ப யார்கிட்ட போய் கேட்கணும்? எனக்கு சத்தம் கேட்கல ஆண்டவரேன்னு சொல்லி சர்ச்சு பாஸ்டர் நம்ம ஆவிக்குரிய தகப்பங்கிட்ட போய் கேட்கணும். எனக்கு என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல, நீங்க என்ன சொல்றீங்களான்னு சொல்லி அவர் நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு, நீங்க எப்படி பண்ணணும்னு சொல்லி. அல்லேலூயா, கரெக்ட். நம்மளால பார்க்க முடியலன்னா கூட வழி நடத்துற பூமிக்குரிய ஆவிக்குரிய தகப்பன் நம்ம சர்ச் பாஸ்டர். ஸோ எப்படி சாமுவேலுக்கு ஏலி வந்து வழி நடத்த கற்றுக் கொடுத்தாரோ அதே மாதிரி சர்ச் பாஸ்டர் நமக்கு என்ன பண்ணுவாங்க, வழி நடத்த கற்றுக் கொடுப்பாங்க. சில டைம்ல சொல்லி நம்ம கேட்கல, கேட்காம போயிடுறோம். அப்ப என்ன ஆகும்? அடிபடுவோம். யார் பட்டது? யோனா. யோனாக்கு திட்டவட்டமா ஆண்டவர் சொன்னாரு, நீங்க போய் நினிவே போய் இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி கூட யோனா என்ன பண்ணவே இல்லை, கேட்கவே இல்லை. வேணுக்குன்னு என்ன பண்ணாரு? செவிக்கு சாய்க்காம மீறி அகென்ஸ்டா போகும்போது பரிசுத்த ஆவியானவர் மீனை போல வந்து லவக்குன்னு கவ்விட்டு என்ன பண்ணுவார்? கரெக்டான டெஸ்டினில கொண்டு போயிட்டு நம்மள. ஹல்லேலூயா. அதேதான். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சியடை. நீங்க வீட்டுல போயிட்டு இதை பாருங்க, கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஹல்லேலூயா. நீங்க எங்க மேய்ப்பரா இருக்கும்போது எங்க வாழ்க்கையில குறைகள் இல்லப்பா. பசுமையான புல்வெளியில அமர்ந்த தண்ணீர் அண்டையப்பா நீங்க எங்களை கொண்டு போய் விடுகிற தேவன் ராஜா. அப்பா எந்த சூழ்நிலையிலையும் எங்களை பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழிநடத்தி எங்களை பாதுகாக்கிற தேவன் ராஜா. அப்பா நாங்க விசுவாசத்தோடு இருக்கோம். என் மேய்ப்பன், என் தகப்பன், நீங்க எல்லாவற்றையும் நீங்க பார்த்து கொள்ளுவீங்க ராஜா. வந்த ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அப்பா அந்த கேட்கிற வசனம் அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்படிக்கு என் தேவன் அவர்கள் எதை நினைக்கிறார்களோ அந்த அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் அப்பா. கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் சாட்சியாய் நிறுத்த போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. ஸ்டெஃபின் அப்படின்ற ஸ்டீஃபனா? ஓகே, தமிழில் இருக்குது. ஓகே, அவர் பேர் வந்து ஸ்டீஃபன். அவர் வந்து கப்பலில் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி 3 வருஷமாக ட்ரை பண்ணுறாரு. கண்டிப்பாக அவருக்கு வேலை கிடைக்கும். கீழே அவ்வளோதானா? ஓகே, இப்போ அது மட்டும் ப்ரேயர் பண்ணிடலாமா? ஹல்லேலூயா. அப்பா உம்மை துதிக்கிற அந்த ஸ்டீஃபன் பிரதருக்காக இப்போ உம்முடைய கரத்துக்குள்ள வருகிறோம் ராஜா. அப்பா ஆண்டவரே, எங்களுக்கு சூழ்நிலை ஒரு வேளை அப்பா அகென்ஸ்டாக இருந்தாலும் எங்கள் மேய்ப்ப நீர் அந்த இடத்துல கொண்டு போய் விடுகிற தேவனா இருக்கிறீர் ராஜா. அப்பா அவங்களுக்கு வந்து அவங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் நீர் மிகவும் அதிகமாய் செய்கிற தேவன் அப்பா. இப்போ நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் டாடி. அப்பா அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் அப்பா. ஆண்டவரே சீக்கிரமா இந்த ஸ்டீஃபன் பிரதரை சாட்சியாய் நீர் நிறுத்த போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அந்த அற்புதத்தை நீர் செய்து விட்டீர் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் விசுவாசத்தோட அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீங்களே பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா.